METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். என் காதல் பிரேக் அப் ஆகிட்டு வாழ்க்கையில் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, பிக் பாஸ் கம்ருதீன் ஆதங்கம். பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் ரெட் கார்டு வாங்கி வெளியேறிய போட்டியாளர் கம்ருதீன் தற்போது மீண்டும் சோசியல் மீடியாவில் பேசுபொருளாக மாறியுள்ளார். இந்த முறை காரணம் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்லும் முன்பே பேசியிருந்த ஒரு பழைய பேட்டி. அந்த வீடியோ தற்போது மீண்டும் ரீபோஸ்ட் செய்யப்பட்டு வைரலாகி வருகிறது. அந்த பேட்டியில் கம்ருதீன் காதலை மிகவும் நடைமுறை ரீதியாக விளக்கியுள்ளார். காதல் என்றால் இருவருடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். காதலால் வாழ்க்கையில் இழப்புகள் ஏற்பட்டு தனிப்பட்ட முன்னேற்றம் தடுக்கப்படுகிற நிலையில் அந்த உறவு வாழ்க்கைக்கு பொருத்தமானதா என்ற சந்தேகம் தனக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தனது வாழ்க்கையில் ஒரே ஒரு காதல் மட்டுமே இருந்ததாகவும் அதுவும் தற்போது முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அவர் அந்த பேட்டியில் வெளிப்படையாக பேசினார். அந்த நேரத்தில் அவர் பேசிய வார்த்தைகள் இப்போது நடந்து முடிந்த சம்பவங்களோடு ஒப்பிட்டு பார்க்கப்படுகின்றன. இந்த பேட்டியில் அவர் இவ்வளவு முதிர்ச்சியாக பேசியிருந்தாலும் பிக்பாஸ் வீட்டுக்குள் கம்ருதீனின் செயல்பாடுகள் பெரும் விமர்சனங்களை சந்தித்தன. ஆரம்பத்தில் பார்வதியுடன் நெருக்கமாக பழகிய அவர் சண்டைகள், கடுமையான வார்த்தைகள் மற்றும் விதிமீறல்கள் என பல சர்ச்சைகளில் சிக்கினார். குறிப்பாக பார்வதிக்கு ஆதரவாக நடந்த சில செயல்கள், சாண்ட்ராவை காரில் இருந்து தள்ளியது மற்றும் ஆபாச பேச்சுக்கள் ஆகியவை அவருக்கு எதிராக திரும்பின. இதன் முடிவாக பிக்பாஸ் நிர்வாகம் கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியேற்றியது. பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்பு கம்ருதீன் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த மகாநதி சீரியலில் நடித்துக் கொண்டிருந்தார். அவருக்காக அந்த சீரியலின் கதை கூட மாற்றப்பட்டு அவர் நடித்த குமரன் கதாபாத்திரம் வெளிநாட்டிற்கு செல்லும் வகையில் திரைக்கதை நகர்த்தப்பட்டது. ஆனால் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட சர்ச்சைகளால் அவர் மீண்டும் அந்த சீரியலில் திரும்புவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதேபோல விஜய் டிவியின் மற்ற நிகழ்ச்சிகளிலும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைப்பது சந்தேகமாகவே பார்க்கப்படுகிறது. சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் இந்த சம்பவத்தை அவரது பழைய பேட்டியோடு இணைத்து பேச ஆரம்பித்துள்ளனர். காதல் முன்னேற்றத்தை தர வேண்டும் என்று பேசிய கம்ருதீனின் வாழ்க்கையில் காதல் மற்றும் பிக்பாஸ் சம்பவங்களால் அவருடைய கனவுகள் பாதிக்கப்பட்டதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒரு காலத்தில் கம்ருதீன் சொன்ன முன்னேற்றத்தை தடுக்கிற காதல் வாழ்க்கைக்கு தேவையா என்ற கேள்வியே இன்று அவரது வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சி அவருக்கு புகழை கொடுத்ததோ இல்லையோ, வாழ்க்கை குறித்த ஒரு கடுமையான பாடத்தை கொடுத்துள்ளது என்பதே ரசிகர்களின் பொதுவான கருத்தாக இருக்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.